என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தியில் வரும் மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கும். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்தின் முக்கிய நாளான மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. நாளைக்கு நீங்க இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எந்த விதமான தடைகளாக இருந்தாலும், திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல தடைகளாக இருக்கட்டும், வீட்டில் பண கஷ்டங்கள், வறுமை நிலைகள்லாம் சீக்கிரமாக மாறணும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். நாளைக்கு மகா சிவராத்திரியோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். ஏன்னா முந்நூறு வருடங்களுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல, அதாவது மகா சிவராத்திரி நாள்ல நம்மளுடைய பாவ வினைகள் அனைத்தும் நீங்கணும். நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகள், கர்ம வினைகள் சீக்கிரமாக நம்மை விட்டு நீங்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை மனமுருகி வேண்டுனா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். நம்ம கேட்ட வரத்தையும் சிவபெருமான் கண்டிப்பாக கொடுத்து நமக்கு அருள் புரிவார். அதனால எந்த வழிபாடு செய்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. வெள்ளிக்கிழமை காலையிலேயே விரதம் இருக்கிறவங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். கண் விழிப்பவர்கள் இரவு எட்டு அரை மணிக்கு மேல, அப்பதான் தேய்பிறை சதுர்த்தசி திதி ஆரம்பமாகும். அதுக்கு முன்னாடி திரையோதசி திதியில தான் பிரதோஷம் நடைபெறும். அதுக்கப்புறமா தான் இந்த தேய்பிறையில சதுர்த்தசி திதி ஆரம்பமாகும். இரவு எட்டு இருபது மணிக்கு மேலதான் எல்லா கோவில்களையுமே சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். நான்கு கால பூஜையில அபிஷேகங்கள் நடைபெறும். உங்களால எந்த அபிஷேக பொருட்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம் இதெல்லாமே வைத்து ஒரு பதினாறு வகையான பொருட்கள் வைத்து அபிஷேகம் செய்வாங்க. மஞ்சள் குங்குமம் கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். விபூதி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது விபூதி. விபூதியையும் நீங்க தாராளமா இந்த மகா சிவராத்திரி நாள்ல நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்மளுடைய எல்லா கர்ம பாவ வினைகளும் முற்றிலுமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்க, இப்போ நாளைக்கு நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை பத்தி நம்ம பார்த்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா வில்வம் தாங்க.
வில்வ இலை ஒன்று கிடைத்தால் கூட நாளைக்கு நீங்க அதை எடுத்து சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, லிங்கம் இருந்தாலும் சரி, அதுல நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். ஏன்னா ஒரு வில்வ இலையை கொண்டு இந்த மாதிரி பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்கள்ல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த வில்வ இலைக்கு மகத்துவம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால நாளைக்கு உங்களுக்கு வில்வ இலை கிடைத்தாலும் சரி அல்லது வில்வ மாலை கிடைத்தாலும் சரி, கட்டாயமாக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, லிங்கம் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வில்வ இலையை வைத்து அர்ச்சனை செய்யலாம். வில்வ மாலையை வைத்து நீங்க அலங்காரம் செய்யலாம். இல்லைங்க எங்ககிட்ட சிவபெருமானுடைய படமோ லிங்கமோ இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வில்வ இலை மாலை வாங்கி கொண்டு கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நீங்க தாராளமா கொடுக்கலாம். நாளைக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் கூடிய இப்படி ஒரு அற்புதமான நாள். அந்த நாளை நீங்க கண்டிப்பாக உங்களுடைய என்ன வேண்டுமோ அந்த வரத்தை மனசார மனதார சிவபெருமான் கிட்ட நல்ல மனமுருகி வேண்டிட்டு இந்த வில்வ இலை மாலையை நீங்க கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அந்த அளவுக்கு சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த வில்வ இலை உங்களுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக அந்த வில்வ இலையை வைத்து நீங்க வந்து சிவபெருமானுக்கு வந்து கண்டிப்பாக கொடுங்கள். போக கல் உப்பு, மஞ்சள், சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வந்து டைமண்ட் கல்கண்டு, இதில் எந்த பொருள் உங்களால் வாங்கி வைக்க முடியுமோ நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய நாள். அதனால நீங்கள் வாங்கி வைத்து பூஜை அறையில் வழிபட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த பொருளில் எந்த பொருள் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு மகா சிவராத்திரி அற்புதமான இந்த நாளில் கண்டிப்பாக எல்லாருமே சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நம்ம வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய எல்லா விதமும் நீங்கி நம்ம கேட்ட வரம் நிச்சயமாக சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்க. நிச்சயமா எல்லாமே நல்லபடியாகவே கண்டிப்பாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.